வணக்கம் தோழர்களே, இன்னைக்கு UGC நெட்டோட ப்ரிப்பரேஷன் பற்றி தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறோம். அதை பற்றின ஒரு 5 டிப்ஸ் உங்களுக்கு சொல்லலாம்னு இருக்கேன். அந்த 5 டிப்ஸ் என்னென்ன அப்படின்றத பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா சிலபஸ். சிலபஸ் எந்த ஒரு எக்ஸாம் நம்ம வந்து ப்ரிப்பரேஷன் பண்ணுறோம்னாலும் சிலபஸை டவுன்லோட் பண்ணி வச்சுக்கணும். இப்போவே நீங்கள் சிலபஸ் டவுன்லோட் பண்ணாமல் இருந்தீங்கன்னா முதல்ல அதை தான் நீங்கள் செய்யணும். ஏன்னா நம்ம கண்மூடித்தனமாக ஏராளமான விஷயங்கள் கொடுத்துருப்பாங்க. நம்ம எல்லாமே படிக்கலாம், படித்தா யூஸ் ஆகாதெல்லாம் இல்லை, ஃப்யூச்சருக்கு யூஸ் ஆகும். ஆனால் இப்போ வந்து எக்ஸாமுக்கு நம்மளால் அதை அப்ளை பண்ணி பார்க்க முடியாது. அதனால எக்ஸாமுக்கு என்ன, நம்ம எக்ஸாமுக்காக தான் படிக்கிறோம் அப்படின்னா முதல்ல சிலபஸில் இருக்கிற விஷயத்தை தான் முதல்ல ஃபோக்கஸ் பண்ணணும். அப்போ சிலபஸ்க்குள்ள ஏராளமான விஷயங்கள் இருக்கும். அப்போ நாம அதெல்லாம் வந்து பார்க்கணும் அப்படின்னா முதல்ல ஒரு புத்திசாலித்தனமாக நம்ம வந்து அணுகிறது தான் நம்மளோட முதல் வேலையாக இருக்கணும். அடுத்த டிப்ஸ் என்னன்னா கொஸ்டின் பேப்பர். இந்த கொஸ்டின் பேப்பர் பார்க்கும்போது நம்மளோட UGC நெட்டில் நம்ம இப்போ எக்ஸாம் எழுத போகிறோம் அப்படின்னா இதுக்கு முன்னாடி ஒரு 10 வருஷத்துக்கான ஒரு கொஸ்டின் பேப்பர் வந்து UGC நெட்டோட வெப்சைட்டில், ஒரிஜினல் வெப்சைட்டில் கிடைக்கும். நீங்கள் டவுன்லோட் பண்ணி வச்சுக்கிட்டு முதல்ல கொஸ்டின் என்னென்னலாம் இருக்குது அப்படிங்கிறத முதல்ல பார்க்கணும். ஏன் அப்படின்னு சொல்கிறோம் அப்படின்னா நம்ம அது பார்க்கும்போது தான் தெரியும் ஆன்சர் எழுதுறவங்க எப்படி பார்க்குறாங்க, கொஸ்டின் எடுக்கிறவங்க எப்படி எடுக்கிறாங்க அப்படின்னு. நம்ம எப்பவுமே ஆன்சர் எழுதுறவங்க மாதிரி பார்க்கக்கூடாது, கொஸ்டின் எப்படி எடுக்கிறாங்க அந்த மாதிரியான மைண்ட் செட்டில் தான் நம்ம எப்பவுமே கொஸ்டினை வந்து பார்க்கணும். அதை நீங்கள் பார்க்கும்போது உங்களுக்கு ஒரு விஷயம் புரிய வரும். 5 பேட்டர்னில் தான், 5 பேட்டர்னில் தான் கொஸ்டின் வந்து கேட்குறாங்க. உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும் சரிங்களா? பொறுத்துக, நிரல் படுத்துக, உறுதி கூற்று காரணம், அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இவற்றுள் சரியானவை இவை இவை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 4 ஆப்ஷன்ல கொடுத்துருப்பாங்க. அதே மாதிரி சாய்ஸ் 4 ஆப்ஷன் கொடுத்துட்டு இதுல ஏதாவது ஒன்று அப்படின்னு சொல்லிட்டு 5 பேட்டர்ன்ல தான் கேட்குறாங்க. அப்போ என்னன்னா இந்த 5 பேட்டர்னையும் நாம வந்து நல்லா தரவா தெரிஞ்சு வச்சிருக்கணும். ஏன்னா எந்த பேட்டர்ன்ல இருந்து எந்த பகுதிக்கு எப்படி கேள்வி கேட்பாங்க அப்படிங்கிறத நம்மளால மைண்ட் செட் பண்ணி வச்சுக்கிட்டாதான் நம்மளால அடுத்த விஷயத்துக்கு ஒவ்வொன்றுதையா நம்மளால பார்க்க முடியும். அதுக்காக தான் வந்து இந்த பேட்டர்னையும் இந்த டிப்ஸையெல்லாம் வந்து உங்களுக்கு சொல்லித்தரேன். அடுத்தது கன்சிஸ்டன்சி. கன்சிஸ்டன்சினா எந்த ஒரு விஷயத்துக்குமே ஒரு அறுபடாத தொடர்ச்சி வேணும் சரிங்களா? முதல்ல தொடர்ச்சி இருக்கணும், அதுக்கப்புறம் பயிற்சி முயற்சி எல்லாமே வேணும். நம்ம ஒரு நாளைக்கு 1 மணி நேரமாவது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஒரு விஷயத்துக்காக நம்ம ஒதுக்குறோம். அதை மாதிரி நம்ம UGC நெட்டுக்காக இத்தனை மணி நேரம் அப்படின்னு நம்ம ஃபிக்ஸ் பண்ணிட்டு காலையில படிக்கிறவங்களா இருந்தா காலையில, இல்லை ஈவினிங் படிக்கிறவங்களா இருந்தா ஈவினிங் அப்படின்னு சொல்லிட்டு நேரத்தை ஒதுக்கி வச்சுக்கணும். ஒரு டைம் டேபிளை போட்டு வச்சுக்கணும், செட் பண்ணிக்கோங்க. ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒரு ஸ்டைலில் நீங்க படிப்பீங்க, ஆனா தொடர்ச்சியா அதை நீங்க படிக்கணும். தொடர்ச்சியா படிக்கணுங்கிறதா இங்க இம்பார்ட்டன்டான ஒரு விஷயம். அது மட்டும் இல்லை, இப்போ எக்ஸாம் வரும், இன்னும் ஒரு 3 மாசம் இருக்கு எக்ஸாம். நீங்க வந்து எக்ஸாம் அட்டன் பண்ணிருப்பீங்க, அது முடிச்ச உடனே நிறுத்திடுவாங்க நிறைய பேர். அதெல்லாம் கூடவே கூடாது. நம்ம எப்பவுமே ஒரு விஷயம் நம்ம பண்ற தப்பு என்னன்னா, அதாவது எக்ஸாமே முடிஞ்சாலும் சரி நம்ம பாஸ் ஆகிற வரைக்கும் நம்ம அதோட படிக்கிறத வந்து இடைவிடவே கூடாது, தொடர்ந்து படிச்சுக்கிட்டே இருக்கணும் அப்படிங்கிறது தான் முக்கியமான விஷயம். ஏன்னா நம்ம இடையில நிறுத்திட்டோம் அப்படின்னு சொன்னோம்னா நமக்கு சோம்பேறித்தனம்லாம் உருவாகும். அதனால இதெல்லாம் நம்ம ஒருபோதும் செய்யக்கூடாது. அப்போ மறந்து போயிடும் இடையில நம்ம என்னென்னலாம் விஷயம் செய்யறோம் அப்படிங்கிறது. அதனால தொடர்ச்சியா படிக்கணும். அந்த கன்சிஸ்டன்சி உங்களுக்குள்ள இருந்தா கண்டிப்பா வெற்றியை தரும். அடுத்த டிப்பு என்னன்னா ரிவிஷன். நாம எந்த ஒரு விஷயத்த படிச்சாலும் சரி, ஒரு வாரத்துக்கு ஒரு முறையாவது ரிவிஷன் பண்ணிக்கிட்டே இருக்கணும். இப்போ ஒரு வாரத்துக்கு ஒன்று படித்தோம் அப்படின்னு சொன்னோம்னா ஞாயிற்றுக்கிழமை அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு எந்த கன்சிஸ்டன்சியாக ஒரு டைம் இருக்கோ அந்த டைம்ல உட்காந்து ரிவிஷன் பண்ணணும். ஒரு மாசத்துக்கு படிச்சீங்கன்னா ஒரு மாதம் ஃபுல்லாக படிச்சதை ஒரு நாள் கண்டிப்பாக ஒரு 2 நாள் எடுத்துக்கிட்டு நம்ம ரிவிஷன் பண்ணி பார்க்கணும். ஏன் அப்படின்னு சொல்றேன்னா, நம்ம இடையில இடையில படிக்கிறது ஒரு கொஞ்சம் படிக்கிறது அடுத்து நமக்கு மறந்து போயிடும். புதிய விஷயங்கள் தான் ஞாபகத்துல இருக்கும், பழைய விஷயங்கள் மறந்து போயிடும். அப்போ இதெல்லாம் எல்லாமே நம்ம ஞாபகத்துல வச்சுக்கணும் அப்படின்னா கண்டினியூஸா அதை வந்து ரிவிஷன் பண்ணி பார்த்துக்கிட்டே இருந்தால் மட்டும்தான் நமக்கு அது நினைவுல நிறுத்தும். இது நினைவுல நிற்கும்னா கடைசி வரைக்கும் அது நிற்கும். ஒவ்வொரு டைமும் நம்ம பண்ணிக்கிட்டே இருக்கும்போது ஃபியூச்சர்ல நீங்க ப்ரொஃபஸர் ஆனால் கூட அதுக்கு பயன்படும். அது மட்டும் இல்லாம நீங்க இடையில வந்து மோக் டெஸ்ட்லாம் வந்து இருக்குது, அதெல்லாம் நீங்க வந்து அட்டன் பண்ணணும். இல்லைன்னா நீங்க வந்து கொஸ்டின் பேப்பர் எடுத்து நீங்களே கொஸ்டின் எல்லாம் ரெடி பண்ணி பார்க்கலாம், அதுக்கு ஆன்சர் ரெடி பண்ணலாம், கொஸ்டின் ரெடி பண்ணி பார்க்கலாம். இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நீங்கள் பண்ணும்போது இப்போ யூடியூபாக இருந்தாலும் சரி, வாட்ஸ்அப்பாக இருந்தாலும் சரி, டெலகிராமாக இருந்தாலும் சரி, எவ்வளோ பேர் இந்த கொஸ்டின் வந்து கொடுத்துக்கிட்டே இருக்கிறாங்க. அப்போ அந்த மாதிரியான கொஸ்டின்லாம் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அட்டன் பண்ணி பார்க்கணும். அப்போ அட்டன் பண்ணி பார்க்கும்போது நீங்கள் ஏற்கனவே படிச்சதுக்கான நாலேஜ் வந்து அங்கே திருப்பி ரிவிஷன் பண்ண மாதிரியான உங்களுக்கு ஒரு நாலேஜ் கிடைக்கும். அப்போ நாங்கள் அதை பண்ணணும். அடுத்த டிப்பு என்னன்னா ஃபர்ஸ்ட் பேப்பர் தான். தமிழ் டிபார்ட்மெண்ட்ல இருக்கிற நிறைய பேருக்கு என்ன பிரச்சனை அப்படின்னா ஃபர்ஸ்ட் பேப்பர் தான் வந்து ஃபோக்கஸ் பண்ண முடியல. என்ன பிரச்சனை அப்படின்னா அதில் இருக்கிற சிலபஸ் இருக்கு இல்லைங்களா, சிலபஸையும் ஃபோக்கஸ் பண்ணணும், லாங்குவேஜையும் ஃபோக்கஸ் பண்ணணும். ரெண்டுமே ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஏன்னா லாங்குவேஜ் எப்படி தெரிஞ்சிருக்கணும் அப்படின்னா, நம்ம ஒரு கொஸ்டின் பார்க்குறோம், அந்த கொஸ்டின்ல இருக்கிறத புரிஞ்சுக்கிற அளவுக்காவது நமக்கு வந்து அந்த லாங்குவேஜ் தெரிஞ்சிருக்கணும். அப்போதான் நம்மளால அந்த கொஸ்டின்ஸை வந்து அட்டன் பண்ண முடியும். அப்போ அந்த லாங்குவேஜை தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, நம்ம இப்போ நியூஸ் பேப்பர் படிக்கலாம், நாவல்ஸ் படிக்கலாம், இல்லைன்னா கவிதையை படிக்கலாம் இங்கிலீஷில். இல்லைன்னா அவங்களுக்கு என்ன என்டர்டைன்மெண்ட் பர்பஸ்க்காக இங்கிலீஷில் என்ன லாங்குவேஜில் கொடுக்குறாங்களோ, இப்போ ஸ்போர்ட்ஸ் பார்க்கலாம், இல்லைன்னா சீரீஸு, மூவிஸு, என்னென்ன பிடிக்குதோ அதை இங்கிலீஷில் பார்க்கணும். அப்போ பார்க்கும்போது லாங்குவேஜை நம்மளால் கற்றுக்க முடியும். ஏன் அப்படின்னு சொல்கிறோம்னா, இப்போ வந்து நம்ம இவ்வளோ விஷயம் பண்ணிட்டதுக்கப்புறம் நமக்கு லாங்குவேஜும் கற்றுக்கிட்டோம் அப்படின்னா ஏதாவது ஒரு ஃபர்ஸ்ட் பேப்பருக்கான கைடை வாங்கி வச்சுக்கிட்டு நம்ம அதை படிக்கும்போது நமக்கு அது ஆட்டோமேட்டிக்காக புரிய வரும். சரிங்களா? அப்போ நம்ம புரிய வந்ததுக்கப்புறம் நான் எக்ஸாம் எழுதும்போது அதுவும் தான் நமக்கு மார்க்கில் கண்டிப்பாக கை கொடுக்கும். JRF எடுக்கணும்னா கண்டிப்பாக ஃபர்ஸ்ட் பேப்பரை நம்ம ஒழிக்கவே முடியாது. நமக்கு ஃபர்ஸ்ட் பேப்பரும் வேணும், செகண்ட் பேப்பரும் வேணும், ரெண்டுமே ரொம்ப இம்பார்ட்டன்ட். அப்போ ஃபர்ஸ்ட் பேப்பர்லேயும் ஃபோக்கஸ் பண்ணணும், செகண்ட் பேப்பர்லேயும் ஃபோக்கஸ் பண்ணணும். அதனால தான் ஃபர்ஸ்ட் பேப்பருக்கான டிப்ஸும் உங்களுக்கு சொல்லித்தரேன். இதெல்லாம் பண்ணீங்கன்னா உங்களுக்கு ஃபர்ஸ்ட் பேப்பர் வந்து கவர் ஆகும். இப்போ அது மட்டும் இல்லாமல் இப்போ யூடியூப் சேனல்லாம் கிடைக்குது. அது மட்டும் இல்லாமல் நாங்களும் உங்களுக்கு வந்து ஃபர்ஸ்ட் பேப்பருக்கான வீடியோஸ் கொடுப்போம், அதில் நீங்கள் பார்க்கலாம். அது இல்லாமல் டெலகிராமு, வாட்ஸ்அப்பு, மெயிலில் எவ்வளோ விஷயங்கள் வந்து உங்களுக்கு திறந்த மணிக்காக நிறைய மெட்டீரியல்ஸாகவும் கொடுக்குறாங்க, வீடியோஸாகவும் கொடுக்குறாங்க. அதெல்லாம் நீங்கள் பார்க்கணும். பார்த்தீங்கன்னாலும் உங்களுக்கு ஃபஸ்ட் பேப்பரும் கவர் ஆகிடும். அப்போ உங்களால் ஈஸியாக அட்டன் பண்ண முடியும். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ பார்த்தீங்கன்னா 5 டிப்ஸும் வந்து JRF exam எப்படிலாம் அட்டன் பண்ணணுன்றதுக்காக நம்ம வந்து சொல்லியிருக்கோம். அது கூட நீங்கள் உங்களோட ஹெல்த்தியை கவனிச்சுக்கணும். ஹெல்த்தியை கவனிச்சுக்கணும் அப்படின்னு சொல்லும்போது ஹெல்த்தியான சாப்பாடு சாப்பிட்ணும், கரெக்டான ஒரு தூக்கம் 6 to 8 மணி நேரம் தூங்கணும், இடையில இடையில படிக்கும்போது கண்டிப்பாக தண்ணியெல்லாம் குடிக்கணும். இதெல்லாம் நீங்கள் உடம்ப ஒரு கண்ட்ரோல்டாக உங்களோட ஆரோக்கியமாக வச்சுக்கிட்டீங்க அப்படின்னாலும் மைண்டை உங்களால் ப்ளசண்ட்டாக நீங்கள் படிக்க முடியும். அதுக்கான விஷயம் தான் இதெல்லாம். ஸோ இவ்வளோ விஷயம் இல்லாமல் நெட் எக்ஸாம் வந்து ரொம்ப ஒரு கஷ்டமான எக்ஸாமே கிடையாது, ரொம்ப ஈஸியான எக்ஸாம். ஏன்னா கொஸ்டின்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அதுலேயே தான் இருக்குது, நீங்கள் அதிலே தான் இருக்குது ஆன்சரை நீங்கள் கண்டுபிடிச்சி எழுத போகிறீங்க. ஸோ இவ்வளோ விஷயத்தையும் நீங்கள் பண்ண போகிறீங்க. அடுத்து உங்களை சப்போர்ட் பண்ணுறதுக்காக நாங்கள் அடுத்தடுத்த வீடியோஸ் உங்களுக்கு போட தான் போகிறோம். அதே நீங்கள் பார்த்து தெரிஞ்சுங்க. யூடியூப்பு எவ்வளோ சேனல்ஸ் வந்து இருக்குது. அது மட்டும் இல்லாமல் டெலிகிராம் இருக்குது, வாட்ஸ்அப் இருக்குது, மெயில் எல்லாத்துலேயுமே வந்து ராவாக உங்களுக்கு மெட்டீரியல்ஸ் எல்லாம் கிடைக்குது. கண்டிப்பாக எடுத்து நீங்கள் படிங்க. இதெல்லாம் நீங்கள் படிச்சீங்கன்னா கண்டிப்பாக உங்களால் ஜெயிக்க முடியும். எனவே நீங்கள் படிச்சுட்டே இருந்தீங்க அப்படின்னா நிச்சயமாக ஜெயிக்க முடியாதெல்லாம் இல்லை, கண்டிப்பாக ஜெயிப்பீங்க. ஆல் the best தோழர்களே. நன்றி, வணக்கம்.